மருதம்புத்தூரில் திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், பாப்பாக்குடி ஒன்றிய திமுக செயலாளர் மாரி வண்ணமுத்து பங்கேற்பு. தென்காசி தெற்கு மாவட்டம் பாப்பாக்குடி ஒன்றியம் மருதம்புத்தூரில் கோடை வெயில் தாக்கத்தின் காரணமாக பொதுமக்களுக்கு நீர் மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இந்த விழாவிற்கு பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் மாரி வண்ணமுத்து தலைமை தாங்கினார். தென்காசி தெற்கு மாவட்ட பிரதிநிதியும் மருதமுத்தூர் ஒன்றிய செயலாளருமான சண்முகராம், மருதமுத்தூர் கிளை செயலாளர் அருணா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் மாரிவண்ணமுத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி வழங்கினார். இந்த விழாவில் மருதமுத்தூர் ஊராட்சி தலைவர் பூசத்துறை, புதுப்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் தலைவர் மாரியப்பன், சுதாகர், உடையாம்புலி சந்தனமுத்து, பாப்பாக்குடி ஒன்றிய உதயநிதி மன்றம் செயலாளர் உடையாம்புலி சந்தன சுப்பிரமணியன், மகளிரணி அமுதா, தாமஸ் உட்பட பாப்பாக்குடி ஒன்றிய திமுக நிர்வாகிகள், மருதமுத்தூர் கிளை கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு தர்பூசணி, மோர், இளநீர் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஒன்றிய கவுன்சிலர் சண்முகராம், கிளை செயலாளர் அருணா ஆகியோர் செய்திருந்தனர். மாற்றுக் கட்சியிலிருந்து திமுகவில் இணைந்த மருதமுத்தூரைச் சேர்ந்த பிரேம்குமார் மற்றும் முருகன் ஆகியோருக்கு பாப்பாக்குடி ஒன்றிய திமுக செயலாளர் மாரி வண்ணமுத்து சால்வை அணிவித்து வரவேற்றார்.